வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் ஆரத்தி பிளேட் பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். மேரேஜ் ஒன்றுக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து ஆரத்தி பிளேட்டெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஆரத்தி பிளேட் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகின்றோம். இப்போது ஆரத்தி பிளேட்டுக்கு வந்து நம்ம வந்து சாதாரணமாக எந்த பிளேட்டில் வேணுமா செய்யலாம். எவர் சில்வரில் செய்யலாம், பிளாஸ்டிக்கில் டிசைன் டிசைனாக வருது இல்லைங்களா, அந்த மாதிரி பிளேட்டில் செய்யலாம். இல்லை பாக்கு மட்டை இருக்குது இல்லைங்களா, பாக்கு மட்டை பிளேட்டுன்ட்டு அந்த பிளேட்லேயும் நம்ம ஆரத்தி பிளேட்டு செய்யலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆரத்தி பிளேட்டுக்கு வந்து நமக்கு வந்து பொம்மைங்கள்லாம் தேவைப்படும். கிளேயில் கூட நீங்கள் வந்து ஆரத்தி பொம்மைங்க செய்யலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு பாபி கேர்ள் மாதிரி வருது இல்லைங்களா, அந்த மாதிரி பொம்மை வாங்கி அதில் வந்து மணப்பெண்ணாகவும் மணமகனாகவும் அவங்களுக்கு அப்பா அம்மா, அதே மாதிரி மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, பெண்ணோட அப்பா அம்மா அப்படின்ட்டு நம்ம அந்த மாதிரி கூட செய்யலாம். இப்போ நான் அதை காண்பிக்கிறேன். இப்போ பாருங்கள், பெண்ணோட மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, பெண்ணோட அப்பா அம்மா, பெண் பக்கத்தில் அவங்க நிற்கிறாங்க. இதற்கு வந்து ஹேர் ஸ்டைலும் அவங்க சாரியும் நம்ம மாற்றி வந்து கட்ட வேண்டியதை தான். அடுத்து வந்து முன்னாடி வந்து ஸ்ரீ மகாலட்சுமி குபேரனும் அது ஒரு பிளேட்டில் வச்சுருக்காங்க. இது வந்து கிஃப்ட்டு பிளேட்டு தான், இது பிளாஸ்டிக் தான் அது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திருமணத்திற்கு உறவினர்கள் வர மாதிரி நிறைய பொம்மைங்கள்லாம் வச்சுருக்காங்க. ரெடிமேடாக நமக்கு கிடைக்கிற பொம்மையில் நம்ம ட்ரெஸ்ஸிங் ஒர்க் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி அந்த திருமண ரிசப்ஷன் மேரேஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். ஐயருக்கு வந்து பொம்மை வாங்கி அதற்கு வந்து வேஷ்டி டவல் அந்த மாதிரி கட்டி அவர் வந்து ஐயர் மாதிரி உட்கார வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. அதே மாதிரி கிருஷ்ண பொம்மை, அந்த திருமணம் ஆகட்டும் ரிசப்ஷனுக்கு வைக்கிற ஆரத்தி பிளேட்டில் கிருஷ்ணர் பொம்மை, குழந்தை கிருஷ்ணர் நிச்சயமாக இடம்பெறும். ஏன்னா வந்து திருமணம் முதல் முதலாக திருமணமாகி இல்லறம் நடத்த போகும் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணுன்றதுக்காக அந்த குழந்தை கிருஷ்ணர் வந்து வைப்பாங்க எல்லாருமே. அது மட்டும் இல்லை, இப்போ தாம்பூலம் வாங்குறதுக்கு கல்யாணம் ஆகி அப்போ தான் கல்யாணம் ஆகி வராங்க இல்லைங்களா, குழந்தை இல்லாமல் அவங்களுக்கு வந்து நம்ம வந்து தாம்பூலம் கொடுக்கும்போது ஒரு கிருஷ்ண பொம்மை வச்சு கொடுத்து அவங்களுக்கு விரைவில் குழந்தை தங்குறதுக்கு நம்ம பிரார்த்தனை செஞ்சு கொடுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாம் அங்கங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி புல் மாதிரி எஃபெக்ட்டும் கொடுத்துருக்காங்க சில பிளேட்டில். பசு மாடு கன்றுக்குட்டி இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டில் வந்து சும்மா லேஸில் டெக்கரேஷன் பண்ணி அதில் டெக்கரேஷன் பண்ண பிளேட்டில் வந்து சீர்வரிசைகள் கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸு, சாக்லேட்டு, அடுத்து வந்து தேங்காய், இது மாதிரி தான் எல்லாமே வந்து பொம்மையில் செஞ்சு வைக்கிறது தான். க்ளேயில் வந்து செய்வாங்க. ஸ்வீட்லாம் க்ளேயில் செய்யலாம். தேங்காய் எல்லாமே க்ளேயில், வெத்தலை பாக்கு, பூ, பழம் எல்லாமே க்ளே தான். அது பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நான் வந்து ஆரத்தி பிளேட்டு செய்வேன். எங்களோட ரிலேஷன் மேரேஜுக்கு, என் மகளின் திருமணத்திற்கு எல்லாமே நாங்களே ஆரத்தி பிளேட் செஞ்சு நாங்கள் வச்சோம். நீங்கள் வந்து ரெடிமேடாக நீங்கள் வாங்கணும், அதாவது செட்டாக நம்ம வாங்க முடியாது, தனித்தனியாக வாங்கி நம்ம அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாபி கேர்ள் இருக்கு இல்லைங்களா, அந்த பொம்மை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் சப்போஸ் இந்த மாதிரி செய்கிறவங்க கிட்ட நீங்கள் பொம்மை வாங்குறதா இருந்தால் 500, 400, வெறும் மணப்பெண் மணமகன் மட்டுமே 400, 250 அந்த மாதிரி ரேஞ்சில் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாங்க. பாருங்கள், இங்கே எல்லாமே வந்து 21 பிளேட்டு வச்சுருக்காங்க. அதில் 9 பிளேட்டும் வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, 101 பிளேட்டும் வைக்கிறவங்க இருக்கிறாங்க. ரொம்ப வசதியானவங்க வந்து 101 பிளேட்டும் வச்சுருப்பாங்க. சில பிளேட்டெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒன்றுமே இல்லாமல் வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம சாக்லேட், ரிசப்ஷனில் என்ட்ரன்ஸில் சாக்லேட்டு, அந்த சந்தனம், குங்குமம், பூ, இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி ஆரத்தி பிளேட்டில் வைக்கிறது மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து நம்மளே ஆரத்தி பிளேட் வந்து செய்யலாங்க. செய்கிறது ரொம்ப சுலபம். நீங்களும் வந்து உங்கள் வீட்டு இல்லற திருமணங்கள், ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆரத்தி பிளேட் செய்யலாம். நம்மளே செய்யணுன்னா குறைந்த கட்டணம் தான் ஆகும். வெளியில் நம்ம வாங்கும்போது அதிகமாக இருக்குங்க. ஃபங்க்ஷன், மேரேஜு, ரிசப்ஷனுக்கெல்லாம் வாட்டர் ஃபால்ஸ்லாம் கூட செஞ்சாங்கன்னா செஞ்சு அந்த ஃபங்க்ஷனில் நம்ம வைக்கும்போது ரொம்ப மனதுக்கு சந்தோஷமும் அமைதியும் கிடைக்குங்க. குழந்தைங்களும் பெரியவர்களும் அதை பார்த்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைவார்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காரு, அதாவது மாப்பிள்ளை அழைப்புக்கு காரு, அந்த மாதிரி காரில் ரோஜா பூ, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு அலங்கரித்து அதில் போய் பெண் மாப்பிள்ளை வர மாதிரி அதெல்லாம் கூட நம்ம ஆரத்தி பிளேட்டுகளை வைக்கலாம். இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வைக்கிற பொம்மைகள் வந்து உள்ளன் டாய்ஸ் கூட வைக்கலாம். உள்ளன் டாய்ஸ்னால் வெறும் கம்பியும் உள்ளன் த்ரெட்டும் வச்சு செய்கிறாங்க. அது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. உள்ளன் டாய்ஸ்க்கு வந்து அந்த ஹெட்டு மட்டும் கிராஃப்ட் ஷாப்பில் வந்து நமக்கு கிடைக்கும். அதை வாங்கி இந்த மாதிரி திருமணத்தில் வந்து கல்யாண பெண், மாப்பிள்ளை, உறவினர்கள், ஐயர், துணை ஐயர், இந்த மாதிரி எல்லாமே வந்து உள்ளன் டாய்ஸில் வந்து நம்ம செய்யலாங்க. அதே மாதிரி க்ளே வாங்கி அதுலேயும் வந்து நம்ம திருமணத்துக்கு வேண்டிய அத்தனையுமே க்ளேயில் செய்யலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால மனதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம என்ட்ரன்ஸில் வந்து ஆரத்தி பிளேட்டு வைக்கும்போது ஆரத்தி பிளேட்டு வந்து வசதியை பொறுத்து 7 பிளேட்டு, 9 பிளேட்டு, 21 பிளேட்டு என்று எண்ணிக்கையை ஒத்தப்படையில் நம்ம செய்து வைக்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவை அடுத்த பதிவில் பார்க்கலாம்.